கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆஸ்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலே பிரியமானவர்களே, சமாதானம், இந்த சமாதானத்தை அனுதினமும் நம்முடைய இருதயம் தேடிக்கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த சமாதானம் எங்கே இருக்கிறது, இதற்கான வழி என்ன என்று சொல்லி அருமையானவர்களே நாம் ஆராய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே ரோமர் 3ஆம் அதிகாரத்திலே 17வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சமாதானத்தின் வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அப்ப சமாதானத்துக்கு ஒரு வழி இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த சமாதானத்துக்கான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள் என்று வேறு சொல்லுகிறது. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த சமாதானத்துக்குண்டான வழியை அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் வாழ்விலே இந்த சமாதானம் தேவைப்படுகிறதா? உங்கள் வாழ்விலே இந்த சமாதானம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இந்த சமாதானத்துக்கான வழியை அறியாதிருக்கிறதுனாலே அவருடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்தவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு நேராய் கடந்து போகும் பொழுது, எருசலேமே, இன்றைக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை நீ அறிந்து கொண்டால் நலமாயிருக்கும், இப்பொழுதோ அவைகள் உனக்கு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கண்ணீர் விட்டார், கலங்கினார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணோக்கி பார்த்து கலங்குகிறார். ஏன் என்று சொன்னால், சமாதானத்தின் வழியை இன்றைக்கு நாம் அறியாததினாலே தான் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானமற்றவர்களாய் இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே எந்தெந்த காரியத்திலே நீங்கள் சமாதானத்தை இழந்தவர்களாய் இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திலே உங்கள் இருதயம் இன்றைக்கு சமாதானத்தை தேடி கொண்டிருக்கிறதோ, ஒருவேளை சமாதான சீர்குலைச்சலாயிருக்கலாம், சமாதானம் குறைவாயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. அவர் சமாதானத்துக்கான வழியாய் இருக்கிறார் என்று சொல்லி.
ஆகவே சமாதானத்துக்கான வழியை அவர்கள் அறியாதிருந்தார்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு சமாதானத்துக்கான வழியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எது அந்த வழி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவே அந்த வழி. நான் அன்பர்களே, அவரே பூரண சமாதான காரணர் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்துவிட்டு போகிறேன், உலகம் தருகிறபடியாக அல்ல, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்துவிட்டு போகிறேன் என்று சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சமாதானத்தை நமக்காக வைத்திருக்கிறார். உன்னுடைய சமாதானம் நதியை போல் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு சமாதானத்துக்கு உண்டான வழியை அறியாம ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்தவர்களாய் சமாதானமற்றவர்களாய் இருப்போமே. ஆனால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே சமாதானத்துக்கு உண்டான ஒரு வழி இருக்குது. அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. உனக்கு சமாதானத்துக்கு ஏதுவான வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. உன் வாழ்க்கையில எந்த காரியங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது, எந்த காரியங்கள் உங்களை கண்ணீர் விட செய்து கொண்டிருக்கிறது, எந்தெந்த காரியங்கள் உன்னை தோல்விக்குள்ளாய், பயத்துக்குள்ளாய், தனிமைக்குள்ளாய், வேதனைக்குள்ளாய், துக்கத்துக்குள்ளாய், அவமானத்துக்குள்ளாய், நிந்தைக்குள்ளாய் தள்ளி கொண்டிருக்கிறது, சோர்ந்து போகாதே, கலங்காதே. அவை எல்லாவற்றிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை விடுவித்து உனக்கு சமாதானத்தை அருளுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அந்த அறிவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த உணர்வை நீங்கள் அடைய வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தான் என் சமாதானத்துக்கான வழி என்று நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னு சொன்னா, அந்த சமாதானத்துக்கான வழியை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா, நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில பூரணமான சமாதானம் கிடைக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு சமாதானம் இல்லாத வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த சமாதானம் இன்றைக்கு கிடைக்காதா, இதுல என்னைக்கு கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி ஏமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சமாதானத்துக்கு ஏதுவான வழியை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவரே சமாதான காரணராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் பயந்திருக்கிறீங்களோ, எந்தெந்த காரியத்தில் சோர்ந்திருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி. அங்கே சீஷர்கள் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட வேளையிலே அவர்கள் யூதருக்கு பயந்திருந்ததினாலே அவர்கள் ஒரு வீட்டு அறைக்குள்ளே போய் அவர்கள் தாழிட்டு கொண்டு பயந்திருந்த வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்கு உள்ளே போய் அவர்கள் நடுவிலே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார்.
அருமையானவர்களே, தாழிடப்பட்டு கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள் அந்த தாழ்பாளை திறந்து, கதவை திறந்து அருமையானவர்களே, கர்த்தரை வல்லமையாய் வைராகியமாய் பிரசங்கிக்கக்கூடிய தைரியம் அவர்களுக்கு கிடைத்தது. இன்றைக்கும் கூட எந்த காரியத்தை நிமித்தமாய் சமாதானம் இல்லாதபடி பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து அந்த சமாதானத்தை கூறுகிற வேளையிலே ஒரு பெரிய தைரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அந்த தைரியத்தை நிமித்தமாய் நீங்கள் உலகத்தில் அநேக காரியங்களை ஜெயமாய் முடிப்பீர்கள். பிரியமானவர்களே, ஆக இன்றைக்கு இந்த சமாதானத்துக்கான வழியை தெரிந்துங்க. எங்க அந்த வழியை தெரியாம தேடி கொண்டிருக்கிறீங்களா? நான் எங்கெல்லாம் போறேன், என்னெல்லாம் செய்கிறேன், எவ்வளெல்லாம் செலவு பண்றேன், எப்படியெல்லாம் யாரோடெல்லாம் பழகுறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, சமாதானத்துக்கான வழி தெரியலையே என்று சொல்லி உன் சமாதானத்தை இழந்து, ஏன் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி, தோல்வியான இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு என்று சொல்லி இன்றைக்கு வெறுத்திருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க தோல்விகளை ஜெயமாய் மாற்றி சோர்ந்து போன உங்கள் உள்ளத்துல பலன் தந்து உங்களுக்கு சமாதானத்தை அருள வல்லவராயிருக்கிறார். அந்த வழியை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த வழிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆக அவர் உங்களுக்கு அந்த நிறைவான சமாதானத்தை அருளுவார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.